விஜய் காவேரி கிட்ட சொல்கிறாரு, இங்கே பாரு எனக்கு சரியாயிடுச்சு, நீ வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்கிறாரு. என்னங்க எப்படி சொல்கிறீங்க, இன்னும் நான் 2 நாள் இருந்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, எனக்கு சரியாயிடுச்சு, நீ போ அப்படின்னு சொல்கிறாரு. சரி நான் மட்டும் போகவா அப்படின்னு கேட்குறாங்க. வேணாம் வேணாம், நீ மட்டும் தனியாலாம் போக வேணாம், நான் நிவினை ஃபோன் பண்ணி வர சொல்கிறேன், இல்லை நீயே சொல்லு, அவர் வருவார், வந்து உன்னை கூட்டிகிட்டு போவார் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அப்படியா? அதே மாதிரி நிவினுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அவரும் அட்டன் பண்ணி பேசுகிறாரு. இல்லை எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. சொல்லு காவேரி, என்ன பண்ணணும் அப்படின்னு நிவின் கேட்குறாரு. இல்லை விஜய்க்கு சரியாயிடுச்சு, என்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சரி காவேரி நான் வரேன் அப்படின்னு நிவின் ஃபோனை கட் பண்ணுறாரு. அப்படியே கோவமாக வருது. இதெல்லாம் பார்க்குற யமுனா அப்படியே எடுத்து ஃபோனை பார்க்குறாங்க. அதுக்குள்ளே நிவின் வராரு. எதுக்கு நீ ஏன் ஃபோனை எடுக்கிற அப்படின்னு கேட்குறாரு. இல்லை உங்களுக்கு என்னதான் நீங்கள் நினச்சிருக்கீங்க, எனக்கு ஒன்றுமே புரியல. காவேரி வந்து ஏதோ ஒர்க்கு வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு போயிருக்கா, ஆனால் இப்போ உங்களை கூப்பிடுறா. அப்போது நீங்கள் 2 பேரும் சேர்ந்து ஏதோ பிளான் பண்ணுறீங்களா? அப்போ காவேரி நீங்கள் நல்லா பேசி பழகிட்டு தான் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யமுனா கோவமாக கத்துறாங்க. இங்கே பாரு, உன்னால் எப்படி இப்படி தப்பாக நினைக்க முடியுது, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாதா, உன்னோட அக்கா தானே காவேரி அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. இங்கே பாருங்க, நீங்கள் பண்ணுறது எல்லாமே தப்பு அப்படின்னு யமுனா கத்துறாங்க. இதுக்கும் மேலே நீ பேசாத அப்படின்னு சொல்லிட்டு நிவின் அங்கேருந்து அப்படியே கோவமாக வராரு. வந்தவொடனே காவேரியை பார்க்குறாரு. பார்த்தோடனே பார்த்து நீங்கள் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. ஆமாம், அந்த பசுபதி எப்படியாவது தேட முடியுமா, உங்கள் அம்மாவோட அண்ணன் தானே, உங்கள் அம்மா கிட்ட கேட்க முடியுமா அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. எங்கள் அம்மா கண்டிப்பாக சொல்லவே மாட்டாங்க அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. நாங்கள் கண்டுபிடிக்கிறோம், நீங்கள் கவலைப்படாமல் இருங்க அப்படின்னு நிவின்.